திமுகவின் பார்முலாவை கையில் எடுத்த தவெகவின் விஜய். திமுக தமிழர்கள் அனைவரும் ஒருங்கிணைவோம் என்ற அறைகூவலை விடுத்து தமிழகம் முழுவதும் உறுப்பினர் சேர்க்கையை துரிதப்படுத்தியுள்ளது. இதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள திமுகவினர் மிக வேகமாக கழகத்திற்கு உறுப்பினர்களை சேர்த்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகமும் தமிழகம் முழுவதும் 2 கோடி தொண்டர்களை சேர்க்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. வரும் ஆகஸ்ட் மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும், அதன் பின்பு செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் தமிழகம் முழுவதற்கும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்பாக ஜூலை மாதம் 4ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் 1200 பேர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய அரசிற்கு எதிராகவும் ஆளும் திமுக அரசிற்கு எதிராகவும் பல தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தது. அப்பொழுது பேசிய விஜய் அவர்கள், நாங்கள் எப்பொழுதும் திமுகவோடு பாஜகவோடு கூட்டணி அமைக்கவே மாட்டோம். திமுக பாஜக என்ற இரு கட்சிகளும் எங்களது கொள்கை எதிரிகள். அரசியல் ஆதாயத்திற்காக பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோடு எக்காலமும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். நாங்கள் ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துவிட்டு அதற்கு காரணம் கூறுவதற்கு நாங்கள் கொள்கை கோட்பாடுகளை முன்னிறுத்தி செயல்படக்கூடிய கட்சி. மேலும் பெரியார், அண்ணா போன்றோர்களை அவமதிப்பதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். அரசியல் ஆதாயத்திற்காக தமிழகத்தின் மூத்த தலைவர்களை பாஜக தொடர்ந்து விமர்சனம் செய்து வருவதை ஏற்க முடியாது என குறிப்பிட்டிருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வரும் நாட்களில் தொழில்நுட்ப பிரிவு மண்டல ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் 2 ஆட்களை மடிக்கணினியோடு அழைத்து வர வேண்டும் என்றும், அவர்களை தவிர்த்து வேறு யாரையும் அங்கு கூட்டி வரக்கூடாது, மற்ற நிர்வாகிகளுக்கு இங்கு எந்த வேலையும் இல்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொழில்நுட்ப பிரிவு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அங்கு ஆலோசனை வழங்கப்படும். அதன் பேரில் அவர்கள் அதன் பின்பு செயல்பட வேண்டும். ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட போது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஒரு அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த அப்ளிகேஷன் மூலமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இதனை பயன்படுத்தியே 1 கோடி தொண்டர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருந்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த இலக்காக தமிழகத்தில் 2 கோடி தொண்டர்களை சேர்க்க திட்டமிட்டிருப்பதாகவும், ஒரு வீட்டிற்கு ஒரு தொண்டர் வீதம் அடுத்த ஆண்டிற்குள் 2 கோடி தொண்டர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்க தமிழக வெற்றிக் கழகம் முடிவு செய்திருப்பதாகவும், அதற்காகத்தான் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும், மேலும் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்தின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை கோட்பாடுகள் தெளிவாக எடுத்துரைக்கப்படும் என்றும், மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் உறுப்பினர்கள் சேர்க்கையில் தீவிரம் காட்ட வேண்டும், மிக விரைவில் உறுப்பினர் சேர்க்கையை முடிக்க வேண்டும். வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். நமது கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் திரு விஜய் அவர்கள்தான். கூட்டணி யாரோடு அமைப்பது என்ற அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு வழங்கப்பட்டு விட்டதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.